அந்த வள்ளலார் தங்கியிருந்த அந்த வீட்டுல ஒரு இருபது நாள் நான் தூங்கி இருந்து விட்டு வந்தேன். அதனால் நான் சொல்கிறேன், அந்த வீட்டுல வள்ளலார் வந்துட்டு ஒரு ஒன்பது வருடம் வாழ்ந்திருக்கிறார். அந்த வீட்டுல அதிசயங்கள் எல்லாம் நடந்திருக்குது. விளக்குல ஆஹ் எண்ணெய்க்கு பதிலா தவறாக இவர் தண்ணியை ஊத்தி இருக்கிறாரு. அவர் திருவருட்பா எழுதிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. நைட்டு பூரா உட்காந்து திருவருட்பா எழுதிட்டு இருக்கிறப்போ தண்ணியை ஊத்தி இருக்கிறாரு, அது எரிஞ்சிருக்குது. அதை வள்ளலார் வந்துட்டு அருட்பெரும் ஜோதியாக மாறினார் தெரியுமா? அந்த ஜோதியாக மாறிய வள்ளலாரைத்தான் வழிபட வேண்டுமே தவிர அதற்கு முன்பு வள்ளலாராக அந்த உடலுக்குள்ளே இருந்த அந்த வள்ளலார் என்பது ஆஹ் ஆன்மீகத்திலே கொஞ்சம் கீழே இருக்கிற ஒரு வள்ளலார் தான். அவரை வந்துட்டு வழிபட வேண்டாம் என்று அவரே சொல்கிறார். அந்த கருங்குழி வீட்டுல தூங்கிட்டு இருந்தேன். அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு யதார்த்தமா நடந்து அந்த பிள்ளையார் கோவில் சும்மா பூட்டி கிடக்குது, யாருமே இல்லை, சும்மா தாழ்பால் போட்டிருந்தாங்க. அந்த கோவில்ல போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு நானு வந்தேன். அப்புறம் தான் எனக்கு செய்தி கிடைத்தது, அந்த பிள்ளையார் கோவிலுக்கு அடிக்கடி வள்ளலார் வந்து சாமி கும்பிட்டுட்டு போவார். விநாயகரை வழிபட்டு ஈஸ்வரனை வழிபட்டு கடைசியில் ஆறாம் திருமுறை எழுதும்போதுதான் அவருக்கே வந்துட்டு அருட்பெருஞ்சோதி தான் உச்ச நிலையான கடவுள். இங்க பாருங்க, நிறைய மதங்கள் அதை கண்டுபிடித்து விட்டன. வள்ளலார் சிலை வழிபாடு கூடாது என்று எக்கச்சக்கமான மகான்கள் இன்றைக்கும் யூடியூப்ல நம்மளும் பேசிட்டு இருக்கோம், சிலை வழிபாடு கூடாது. நான் சொல்கிறேன், சிலை வழிபாடு முக்கியம் என்கிறேன் நான். கடின sithar என்கிற வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு கெட்டவன் ஆன்மீகவாதியாக மாறினால் அவனுக்கு பெயர் கடின சித்தன் என்ற பெயர். இப்படி ஒரு வார்த்தையை வள்ளலார் சொல்வாரா? கடின சித்தன் அணிய வேண்டிய உடை காவி உடை என்று வள்ளலார் சொல்வாரா? இந்த மூன்று குணங்கள் பொருந்தியவன் தான் காவி உடை அணிவான். காமம், குரோதம், கோபம் கொண்டவன் மட்டும்தான் காவி உடை அணிவான். எப்பொழுது இந்த மூன்று குணமும் போய்விட்டதோ அப்பொழுது காவி உடையை கழட்டி தூக்கி போட்டுவிட்டு வெள்ளை உடையை அணிய வேண்டும் அப்படின்னு அதுல போட்டிருக்கிறார். நான் ஆச்சரியப்பட்டு போனேன். இப்படி இதெல்லாம் எதுக்கு எதுக்கு இந்த மாதிரி ஷீட் போட்டு இப்படி பிளாட்ஃபார்ம்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க? இதெல்லாம் எதுக்கு? யாராவது சொன்னாங்களா? இல்ல இப்படி இருந்தாதான் கடவுளை அடைய முடியுமா? ஆஹ் இப்படி துறவுன்னு எதையும் தொடாம வாழ்க்கையில எதையும் அனுபவிக்காம இருந்துகிட்டா கடவுள் அடைஞ்சிட முடியுமா? எல்லாவற்றையும் நான் விட்டு விட்டேன், அதனால் தான் நான் மேல்நிலைக்கு சென்று அருட்பெருஞ்சோதி தரிசனத்தை கண்டேன் என்று வள்ளலார் பேருரையில் சொல்லியிருக்கிறார். உண்மையா இல்லையா? வள்ளலார் ஐயா ஜாதி, மதம், வர்ண சாஸ்திரம், ஆஹ் பிரிவுகள், வர்ணாசிரம தத்துவங்கள் இது எதுவுமே இருக்கக்கூடாது. உண்மைதான், எந்த பிரிவினைகளுமே இருக்கக்கூடாது. ஜாதி, சம்பிரதாயம், மதம் எதுவுமே இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு சென்றார். ஆனால் தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள், வள்ளலாரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற உங்களுக்குள்ளே எக்கச்சக்கமான பிளவுகள் இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஓ, நீங்க வந்துட்டு மெட்ராஸ்ல இருக்கிற வள்ளலார் ஃபாலோவர்ஸா? நாங்க அந்த மாதிரி கிடையாது. ஓ, நீங்க வந்துட்டு வடலூர்ல இருக்கிற வள்ளலார் ஃபாலோவர்ஸா? ஓ, நாங்க வேற மாதிரி. தப்பா எடுத்துக்காதீங்க, தயவு செஞ்சு வந்துட்டு என் மீது கோபப்படாதீர்கள். அவர் பிளவுகள் இருக்கக்கூடாது என்று சொல்கிறார். எக்கச்சக்கமான பிளவுகள் இருப்பதாக பார்க்கிறேன். இது எல்லாம் அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன்.
வள்ளலார் சுவாமிகளின் ஃபாலோவர்ஸ் அவர்களுக்கான ஒரு அன்பு பதிவு. தயவு செய்து இந்த வீடியோவை சண்டை போடுற வீடியோவாக, ஏனென்றால் ஏற்கனவே நான் வள்ளலார் ஐயாவை பற்றி நான் பேசிய வீடியோக்களில் கொஞ்சம் கருத்து முரண்பாடான விஷயங்களை நான் பேசியிருந்தேன். அது அதனால் யாரும் என்னிடம் கோபப்படவில்லை, யாருமே வந்து எதுவுமே என்னிடம் சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது சமீபத்தில் வள்ளலார் ஃபாலோவர்ஸ்க்காக ஒரு வீடியோ போட வேண்டும், வேண்டாம் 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 என்று என் மனம் சொல்லிக் கொண்டிருந்தாலுமே, இல்லை, இந்த பிறவியில் இருக்கும் பொழுது உன் சிந்தனைக்குள் என்னென்னவெல்லாம் வருகிறதோ சொல்லிவிடு என்பதனால் என் மனதில் படுகிற ஒரு சில விஷயங்களை, அதுவும் வள்ளலாரை வழிபட்டு கொண்டிருக்கிற ஃபாலோவர்ஸ், வள்ளலார் சுவாமிகளுடைய ஃபாலோவர்ஸ்க்காக ஒரு சில விஷயங்களை நான் இந்த இடத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் விஷயம், வள்ளலார் ஐயா வந்துட்டு தன்னுடைய உருவத்தை வழிபடவே கூடாது என்று மிக மிக ஆணித்தரமாக சொல்லி இருக்கிறார். ஆனால் வள்ளலாருடைய ஃபாலோவர்ஸ் வந்து வழிபட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். ஏன்பா அப்படி பண்றோம்? ஏன்னா இப்போ அப்போ வந்துட்டு சொல் பேச்சை கேட்க மாட்டோம் தானே. இப்போ ஆஹ் நானே வள்ளலாரை வந்துட்டு நான் ரொம்ப நல்லா ஃபாலோ பண்றேன். அவர் என்ன சொல்கிறாரோ அதை உண்மையிலேயே மனதில் வைத்துக்கொண்டு அவர் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். வள்ளலாரை தீர்க்கமாக ஃபாலோ பண்ணுகிறேன் என்று சொல்கிற நீங்கள் வெள்ளை உடையில் இருந்து கொண்டு அந்த வடலூரிலேயே தஞ்சம் புகுந்து கொண்டு வள்ளலாருடைய ஆஹ் அருட்பாவை மட்டும் படித்து கொண்டு மற்ற எதுவுமே இல்லாமல் அருட்பெருஞ்சோதியை மட்டும் வழிபட வேண்டும் என்று இருக்க வேண்டிய நீங்கள் வள்ளலாருடைய உருவ உருவத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் வழிபடுவது அப்படி அவர் வேண்டாங்கிறாரு, ஆனா நீங்க செய்யறீங்க அப்படின்னு சொன்னா சொல் பேச்சு கேளாமை தானே. இது முதல் விஷயம். கருங்குழி, வ வடலூர்ல கருங்குழி என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்திலே ஒரு வீடு, அந்த வீட்டிலே வள்ளலார் ஐயா வந்துட்டு ஒரு ஒன்பது வருடம் வாழ்ந்திருக்கிறார். அது அவருடைய வீடு இல்லை, அவருடைய நண்பருடைய வீடு. சென்னையில ரொம்ப பிரபலமாகி போனார் வள்ளலார். உடனே அவர் நண்பர் வந்துட்டு இங்கே வாயா, கொஞ்சம் இந்த கிராமத்துல கொஞ்சம் நிம்மதியா இருன்னு சொல்லிட்டு கூப்பிட்ட நண்பர் வள்ளலார் இங்க வந்திருக்கிறார் கருங்குழியில. அந்த கிரா கருங்குழி என்ற ஒரு கிராமம். இப்ப நான் சமீபத்துல நான் போயிட்டு அந்த வள்ளலார் தங்கி இருந்த அந்த வீட்டுல ஒரு இருபது நாள் நான் தூங்கி இருந்து விட்டு வந்தேன். அதனால் நான் சொல்கிறேன், அந்த வீட்டுல வள்ளலார் வந்துட்டு ஒரு ஒன்பது வருடம் வாழ்ந்திருக்கிறார். அந்த வீட்டுல அதிசயங்கள் எல்லாம் நடந்திருக்குது. விளக்குல ஆஹ் எண்ணெய்க்கு பதிலா தவறாக இவர் தண்ணியை ஊத்தி இருக்கிறாரு. அவர் திருவருட்பா எழுதிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. நைட்டு பூரா உட்காந்து திருவருட்பா எழுதிட்டு இருக்கிறப்போ தண்ணியை ஊத்தி இருக்கிறாரு, அது எரிஞ்சிருக்குது. அது அடுத்த நாள் காலையில வந்ததுக்கு அப்புறம் தான் நண்பனின் மனைவி வந்து, என்ன சாமி தண்ணியை ஊத்தி, ஐயோ நான் உங்களுக்கு நெ விளக்கு வைக்கல, நெய் நெய் வைக்கலையே. இப்போ இந்த மாதிரியான அதிசயங்கள் எல்லாம் நடந்த அந்த வீடு, அந்த வீடு இன்றைக்கு கொஞ்சம் கோவிலாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். அந்த கருங்குழி வள்ளலாரைய வாழ்ந்த வீடு வந்துட்டு ஒரு சொர்க்கமாக இருக்கிறது. அவ்வளவு அங்கே நான் அமரும் பொழுதெல்லாம் நான் உணர்ந்தேன், அது ஒரு சொர்க்கம் போல் அவருடைய அந்த வைப்ரேஷன் அப்படியே அந்த கருங்குழி வீட்டிலே இருக்கிறது. ஆனால் ஒன்று, அங்கே ஒரு பூஜாரி அவருடைய திருவுருவப்படத்தை வைத்துக்கொண்டு வள்ளலார் ஐயா அந்த வீட்டில் இருக்கும்போது மீசையெல்லாம் வச்சிருந்திருக்கிறார். அந்த மீசை போட்ட அந்த திருவுருவ படத்தை வைத்துக்கொண்டு மாலை போட்டுக்கொண்டு அருட்பெருஞ் ஜோதியை கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு வள்ளலாருடைய திருவுரு திரு அந்த உருவப்படத்தை வந்து வச்சுக்கிட்டு மாலை போட்டு அதுக்கு தீபாதரனை காட்டிக்கிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் பிரசாதம் கொடுத்து கொண்டு இருக்கிறார் எனும் பொழுது வள்ளலாருடைய சொல் பேச்சை கேட்கவில்லை தானே. வள்ளலாரை மனதிற்குள்ளே நாம் வழிபடலாம். எப்போ தெரியுமா வழிபடலாம்? வள்ளலார் வந்துட்டு அருட்பெருஞ்சோதியாக மாறினார் தெரியுமா? அந்த ஜோதியாக மாறிய வள்ளலாரைத்தான் வழிபட வேண்டுமே தவிர அதற்கு முன்பு வள்ளலாராக அந்த உடலுக்குள்ளே இருந்த அந்த வள்ளலார் என்பது ஆஹ் ஆன்மீகத்திலே கொஞ்சம் கீழே இருக்கிற ஒரு வள்ளலார் தான். அவரை வந்துட்டு வழிபட வேண்டாம் என்று அவரே சொல்கிறார். ஆனால் நாம் செய்ய மாட்டேங்கிற, நாம் இல்லை, நீங்கள் செய்ய மாட்டேன் என்கிறீர்கள் என்கிற முதல் விஷயத்தை வைத்துக்கொண்டு அதை கொஞ்சம் நிறுத்துவதற்கு இன்னும் நான் கேள்விப்பட்டேன், வள்ளலார் ஐயாவுடைய சிலை ஒன்று நிறுவுவதற்கான வேலை ஒன்று வடலூரில் சென்று கொண்டிருக்கிறது என்பது. ஆஹ் அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வள்ளலார் ஐயாவுடைய சொல் பேச்சை நாம் கேட்க மாட்டேன் என்கிறோம். இப்போ இன்னொன்னு சொல்றேன், ஒருவேளை பிரபஞ்சம் என் இந்த இந்த வாயின் மூலமாக வருகிற இந்த வார்த்தையை கூட செய்து கொண்டிருக்கலாம். தயவு செய்து அதாவது கொஞ்சம் பிடிவாதமா நீ யாரு சொல்றது என்ற பிடிவாதம், நமக்குள்ள இருக்கிற அகங்காரம், நமக்குள்ள இருக்கிற அந்த இதெல்லாம் விட்டுட்டு இந்த இந்த வார்த்தைக்குள் இருக்கும் உண்மையை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள், போதுமானது. ரெண்டாவது விஷயத்துக்கு நான் வரேன். வள்ளலார் ஐயாவுடைய வாழ்க்கையை நன்கு புரிந்து கொண்டவர்களுக்கு தெளிவாக தெரியும், அவர் படிப்படி படிப்படிப்படியாக ஆன்மீகத்தில் வளர்ந்து வந்திருக்கிறார். சரியா? அதை அவரே சொல்லி இருக்கிறார், படிப்படியாக வளர்ந்து வந்திருக்கிறேன். அவருடைய திருமுறைகள், அவருடைய அருட்பாவை எடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு அருட்பா எழுதியிருக்கிறார், ஆறு திருமுறை எழுதியிருக்கிறார். முதல் திருமுறையிலிருந்து ஆறாம் திருமுறை வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து திருமுறை வரைக்கும் அவர் சிவபெருமானை மட்டும்தான் அவர் எழுதியிருக்கிறார், சிவபெருமானை மட்டும்தான் வழிபட்டு இருக்கிறார். அவர் படிப்படியாக நிறை அவர் பாருங்க முருகனை வழிபட்டு இருக்கிறார். அந்த கருங்குழி வீடுன்னு சொன்னேன் தெரியுமா, அந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. நானு யதார்த்தமா அப்படியே நடந்து அந்த பிள்ளையார் கோவிலுக்குள்ள போனேன். ஏன்னா ஏன் அதை போனேன்னு எனக்கே தெரியல. அந்த கருங்குழி வீட்டுல தூங்கிட்டு இருந்தேன். அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு யதார்த்தமா நடந்து அந்த பிள்ளையார் கோவில் சும்மா பூட்டி கிடக்குது, யாருமே இல்லை, சும்மா தாழ்பால் போட்டிருந்தாங்க. அந்த கோவில்ல போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு நானு வந்தேன். அப்புறம் தான் எனக்கு செய்தி கிடைத்தது, அந்த பிள்ளையார் கோவிலுக்கு அடிக்கடி வள்ளலார் வந்து சாமி கும்பிட்டுட்டு போவார். அப்ப பாருங்க, முருகனை வழிபட்டு, விநாயகரை வழிபட்டு, ஈஸ்வரனை வழிபட்டு கடைசியில் ஆறாம் திருமுறை எழுதும்போதுதான் அவருக்கே வந்துட்டு அருட்பெருஞ்சோதி தான் உச்ச நிலையான கடவுள். இங்க பாருங்க, நிறைய மதங்கள் அதை கண்டுபிடித்து விட்டன. வள்ளலார் ஐயா மட்டும் கிடையாது, முஸ்லிம்லையும் சரி, இன்னும் நம்முடைய ஞானிகள் எல்லாமே ஜோதி ஜோதி என்று அவர்கள் எல்லாம் எழுதவில்லையா? அப்போ உச்ச நிலையான கடவுள் என்பது ஜோதி வடிவத்தில் தான் இருக்கிறது என்று ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. அதை வள்ளலார் ஐயாவும் படிப்படியாக, இப்போ அந்த படிப்படியாக என்ற சொல்லுக்குத்தான் நான் வருகிறேன். ஆஹ் அப்போ நான் படிப்படியாத்தானே போகணும். வள்ளலாரை ஃபாலோ பண்ணுகிற நான் வள்ளலாராக நான் ஆக வேண்டும், வள்ளலாராக நான் ஆக வேண்டும்னா அவர் சொன்ன கடைசி படியில டபால்னு ஏறி குதிச்சிட முடியுமா? நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். எல்கேஜி, யூகேஜி, அஞ்சாம் கிளாஸ், ஆறாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸ், பத்தாம் கிளாஸ், பதினொன்றாம் கிளாஸ், இந்த பன்னெண்டாம் கிளாஸ்ன்னு ஒன்று இருக்கு தெரியுமா? அதுதான் உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கிற ஒரு வகுப்பு என்பது உண்மை. அடுத்து நீ எம்பிபிஎஸ் ஆகி போய் வாழ்க்கை பூரா நீ டாக்டர் ஆக போறியா? அடுத்து நீ வந்துட்டு வக்கீலாகி வாழ்க்கை பூரா இருக்க போறியா? இன்ஜினியர் ஆகி வாழ்க்கை பூரா இருக்க போறியா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சு வாழ்க்கை பூரா நீ இன்ஜினியர் இருக்க போறியா என்பதை நிர்ணயிக்கிற ஒரு படிப்பு பன்னெண்டாம் கிளாஸ் என்பது தெரியும். ஆனால் எடுத்தவுடன் பன்னெண்டாம் கிளாஸ்ல அன்னைக்கு போய் உட்காந்துட முடியுமா என்று நான் கேட்கிறேன். முடியுமா? பன்னெண்டாம் கிளாஸ் என்பது ஒரு பதினாறு பதினேழு வயசுல வர்றது. இல்லை, நான் எல்கேஜி படிக்க மாட்டேன், யூகேஜி படிக்க மாட்டேன், நான் பதினேழு வயது வரையும் காத்து கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் பிறந்ததிலிருந்து ஒன்றுமே படிக்காமல் பதினேழு வயது வரைக்கும் நீங்கள் காத்திருந்து டபால்னு நீங்கள் பன்னெண்டாம் வகுப்புக்குள் நீங்க போனால் கூட பன்னெண்டாம் வகுப்புல நீங்க வெற்றி பெற்று விட முடியுமா? முடியாது. அப்போ அந்த எல்கேஜி யூகேஜி எல்லா வகுப்புகளையும் கடந்து வந்துதான் பன்னெண்டாம் கிளாஸ்ல நீங்க உட்காரவே முடியும். அது நிதர்சனம் தானே. அப்போ நான் ஒண்ணு கேட்கிறேன், பன்னெண்டாம் கிளாஸ் தான் முக்கியம் என்பதனால் எல்கேஜி யூகேஜி வந்துட்டு நீங்க உதாசீனப்படுத்த முடியுமா? உங்கள் காலால் அதை எட்டி உதைத்து விட முடியுமா? அந்த எல்கேஜி வாத்தியார் யூகேஜி வாத்தியார்லாம் வந்துட்டு கேவலமான வாத்தியார்களா? பன்னெண்டாம் கிளாஸ் வாத்தியார் மட்டும்தான் வந்துட்டு பெரிய குருவா? கிடையாது. எல்கேஜி முக்கியம், அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் எல்லா வகுப்புகளுமே முக்கியம் என்பதனால் இங்க பாருங்க, சிலை வழிபாடு கூடாது என்று எக்கச்சக்கமான மகான்கள் இன்றைக்கும் யூடியூப்ல நம்மளும் பேசிட்டு இருக்கோம். சிலை வழிபாடு கூடாது. நான் சொல்கிறேன், சிலை வழிபாடு முக்கியம் என்கிறேன் நான். எல்கேஜி முக்கியம் என்றால் சிலை வழிபாடு முக்கியம். அப்படியே ஒப்பீட்டுக்கு வாருங்கள். ஏன் தெரியுமா? நீ ஞானம் பெற்றுட்ட, நீ ஞானம் பெற்று நீ வந்துட்டு ஒளின்னு பார்த்துட்ட, எனவே ஒளியை நீ வழிபடுகிறாய். ஞானம் பெறல. ஒருத்தன் கிராமத்துல இருக்கிறான், குப்பனும் சுப்பனும் உட்கார்ந்து இருக்கிறான். அவனுக்கு முனியாண்டி சாமி தான் தெரியும், அவனுக்கு வந்துட்டு காளியாத்தா தான் தெரியும், முருகன் தான் தெரியும். முருகனுக்கு வழிபடுவது எப்படி, அதுக்கு நைவேத்தியம் பண்ணி மாலை போட்டு சூடம் கற்பூரம் ஏற்றி வழிபட தான் தெரியும். அந்த வழிபடுவதில் அவன் நேர்த்தியை கடைபிடிக்கிறான், முருகனுக்கு பயப்படுகிறான், மனசுக்கு பயப்படுறான், தப்பு செய்ய மாட்டேங்கிறான். அதுதான் என் வழிபாடு. அவனுடைய வாழ்க்கை அப்படித்தான் என்பதனால் சிலை வழிபாடு அந்த நிலைக்கு அவனுக்கு தேவை என்பதனால் எல்கேஜியை ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் எப்படி ஒதுக்க முடியாதோ அதுபோல் சிலை வழிபாடை ஒதுக்க முடியாது வள்ளலார் ஃபாலோவர்ஸ் அவர்களே. எனவே இந்த சிலை வழிபாடை எல்லாம் தேவையில்லை என்று வள்ளலார் ஐயாவே தன் கூற்றில் சொல்லி இருந்தால் கூட நான் சொல்கிறேன், இல்ல, இன்னைக்கு யூடியூப்ல எல்லாம் பேசிட்டு தான் இருக்கிறோம், சிலை வழிபாடு தேவையில்லை, ஆன்மீகத்தில் சிலை வழிபாடு தவறு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சிலை வழிபாடு முக்கியம் என்கிறேன் நான். எப்படி படிப்படியாக ஏறி வர வேண்டுமோ அதுபோல் சிலை வழிபாடு, அப்புறம் விஷ்ணு, அப்புறம் சிவன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சிவனும் தேவையில்லை, திருமூலர் சொன்னாரே சிவனும் தேவையில்லை என்பது போல அப்படியே வந்துட்டு ஜோதின்னு உட்காரணும். இன்னொன்னு சொல்றேன், அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல இந்த ஜோதி மீது இருக்கிற பற்றையும் நீங்கள் விட்டுத்தான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் உச்சத்தில் போக முடியும். சரி, அதை விடுங்க. எனவே படிப்படியாக வள்ளலார் எப்படி வந்தாரோ இன்றைக்கு நூத்தம்பது வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் இன்னொரு வள்ளலார் வராமல் போனதற்கு காரணம், நீங்கள் பன்னெண்டாம் கிளாஸ்க்கு நேர ஏறி குதிப்பது போல் சிவன், முருகன், விஷ்ணு, கிஷ்ணு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நேரடியாக வந்துட்டு அருட்பெருஞ்சோதியை நீங்கள் வழிபடுவதனால் தான் உங்களால் இன்னொரு வள்ளலாராக ஆக முடியவில்லை என்கிற விஷயத்தை சொல்லிவிட்டு அடுத்த விஷயத்துக்கு வர்றேன். வெள்ளை உடை. கருங்குழிக்கு நான் போயிருந்தேன். கருங்குழியில் ஒரு இருபது நாட்கள் இருந்தேன். இந்த வருஷம் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் நான் ஒரு இருபது நாட்கள் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். இன்றுமே நான் வந்து Tiruvannamalai க்கு மறுபடியும் வரவே கூடாது என்கிற சிந்தனையில் வடலூரிலே அப்படியே தஞ்சம் புகுந்து விட வேண்டும் என்கிற சிந்தனையில் நான் ஒரு இருபது அந்த இருபது நாட்களை என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. இருபது நாட்களுமே சொர்க்கம். அந்த கருங்குழி வள்ளலார் வாழ்ந்த அந்த வீடு, அங்கே நான் இரவு முழுவதும் உறங்குவேன். காலையில் எந்திரிச்சு குளிச்சு கிளம்பிட்டு அங்கே நீரோடை என்று ஒன்று இருக்கும், தீஞ்சுவை நீரோடை, வள்ளலார் ஐயா குளித்த நீரோடை, அங்க நாள் முழுவதும் அமர்ந்திருப்பேன். பக்கத்துல கொஞ்ச தூரத்துல சித்தி வளாகம், அங்கேதான் கதவை தாளிட்டு கொண்டு உள்ளே ஜோதியோடு கலந்த அந்த இடம். அந்த இடத்தில் நான் காலையில எட்டு மணிக்கு போய் உட்கார்ந்தேன்னா சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் பசிக்காது கொள்ளாது அந்த கதவு முன்பு அப்படியே நாட்கணக்கில் நான் உட்கார்ந்திருக்கிறேன். வள்ளலாரை பற்றியே இருபது நாட்களும் எனக்கு சிவனே மறைந்து. நான் இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன், வடலூருக்குள்ள போய் காலடி எடுத்து வச்ச உடனே எனக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு? நான் ஒன்று சொல்லட்டுமா? Tiruvannamalai யில் இருக்கும் பொழுது இல்ல, நான் வாழ்க்கையில முன்னாடி இருக்கும் பொழுது கூட என் மண்டை முழுவதும் ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, அல்லது மகாமிருத்யுஞ்சய மந்திரம் ஓம் திரியம் பகம், இது ரெண்டு மட்டும் தான் ஓடிட்டே இருக்கும். நான் அனிச்சையாக இருக்கும் பொழுதே அதுதான் ஓடிக்கொண்டிருக்கும். யாரோடு பேசிக் கொண்டிருந்தால் கூட அதுதான் ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் வடலூர்ல போய் இறங்குற என்ன அறியாமலேயே என் மூளைக்குள்ள அருட்பெருஞ்சோதி எப்படி வந்துச்சு, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதின்னு வருது. அப்படி இருபது நாளும் என் மனசுக்குள்ள ஓம் நம சிவாய போயிடுச்சு. அப்போ அந்த அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிற அந்த வைப்ரேஷன் வந்துட்டு அந்த வடலூர் முழுவதும் நிறைந்திருக்கிறது. சரியா? அந்த இருபது நாட்கள் நான் வந்து அவ்வளவு அழகாக இன்றைக்கு கூட கனவு போல அது இருக்கிறது. ஆனால் வெள்ளை உடை கொஞ்சம் கொஞ்சமா என்னை வந்து பார்க்க வந்தாங்க. பார்க்க வந்தவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த காவி உடையை கழட்டி எரியுங்கள் என்றார்கள். இந்த காவி உடை தவறான ஒரு உடை என்றார்கள். நான் பார்த்தேன், என்ன இது, ஏன் எந்த உடையாக இருந்தால் என்ன, வெள்ளை உடைக்கு மாறுங்கள் என்றார்கள். வலுக்கட்டாயப்படுத்தினார்கள். மாறுங்க, வள்ளலாருக்கு மாறிடுங்க, thiruvannamalai வேண்டாம்னு சொல்றீங்கல்ல, வள்ளலாருக்கு மாறிடுங்க, இங்கேயே இருங்க, வடலூர்லயே இருங்க, அன்னதானத்துக்கு இங்கேயே பஞ்சம், சாப்பிடுங்கள், எல்லாம் சரிதான். ஆனால் வெள்ளை உடைக்கு மாறுங்கள் என்று நிர்பந்திப்பதற்கான காரணம் என்ன? நான் ஒன்று கேட்கிறேன், வெள்ளை உடைக்கு மாறிவிட்டால் நான் வள்ளலாராக மாறிவிட முடியுமா? திருத்த வேண்டிய விஷயம் உள்ளேதானே இருக்கிறது, புறத்தில் எங்கே இருக்கிறது? நான் ஒரு தீவிரவாதியாக இருக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வெள்ளை உடையை அணிந்து கொண்டு வடலூரில் வந்து அமர்ந்து கொண்டு நான் அமைதியாக இருக்கிறேன் என்றால் நான் அருட்பெருஞ்சோதியாக கலந்து விட முடியுமா? மாற்ற வேண்டியது உள்ளுக்குள்ளே இருக்கும் தீவிரவாதத்தை தானே, வெளியில இருக்கும் ஆடையவா? துறந்து புத்தகத்திலே வள்ளலார் ஐயாவை எழுதியிருப்பதாக காட்டியிருக்கிறார்கள். நான் வாசிக்கிறேன், ஆச்சரியப்பட்டு போனேன். அது வள்ளலார் தான் எழுதினாரா இல்லை அது இடைச்செருகலா என்று எனக்கு தெரியவில்லை. காவி உடையை பார்த்து வள்ளலார் ஐயா சொன்ன வார்த்தையாக நானே கண்ணால் வாசிக்கிறேன். அது என்னன்னா, காவி உடை கடின சித்தர்கள் அணிய வேண்டிய உடை. இந்த கடின சித்தர் என்கிற வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு கெட்டவன் ஆன்மீகவாதியாக மாறினால் அவனுக்கு பெயர் கடின சித்தன் என்ற பெயர். இப்படி ஒரு வார்த்தையை வள்ளலார் சொல்வாரா? கடின சித்தன் அணிய வேண்டிய உடை காவி உடை என்று வள்ளலார் சொல்வாரா? அல்லது இது ஒரு இடைச்செருகலா? வேறு யாராவது சொல்லிவிட்டார்களா? அது மட்டுமல்ல, மேலும் என்ன வள்ளலாரையா எழுதியது போல் எழுதியிருக்கிறது என்றால், இந்த மூன்று குணங்கள் பொருந்தியவன் தான் காவி உடை அணிவான். காமம், குரோதம், கோபம் கொண்டவன் மட்டும்தான் காவி உடை அணிவான். எப்பொழுது இந்த மூன்று குணமும் போய்விட்டதோ அப்பொழுது காவி உடையை கழற்றி தூக்கி போட்டுவிட்டு வெள்ளை உடையை அணிய வேண்டும் அப்படின்னு அதுல போட்டிருக்கிறார். நான் ஆச்சரியப்பட்டு போனேன். இப்படி சொல்லியிருக்கவே மாட்டார் வள்ளலார், இதில் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்று நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் நான் இன்னொரு விஷயத்துக்கு வருகிறேன். காமம், குரோதம், கோபம் அவர்களெல்லாம் இன்னொன்னு கடின சித்தன். வள்ளலார் ஒருவேளை இப்படி சொல்லியிருக்கிறார்னா, வள்ளலாருடைய குருவாகிய மாணிக்க வாசகர், வள்ளலாருடைய குருவாகிய திருநாவுக்கரசர், வள்ளலாருடைய குருவாகிய திருமூலர், இன்னும் பல விஸ்வாமித்திரர், இன்னும் பல பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் உடுத்தியது இதுதானே. அவர்களெல்லாம் கடின சித்தர்களா, கெட்டவர்களா, காமம் குரோதம் கோபம் கொண்டவர்களா? அது எப்படி வள்ளலார் சொல்லுவார்? எனக்கு புரியவில்லை. எனவே இந்த காவி உடையை தூக்கி இன்னொன்னு கேட்கிறேன், வெள்ளை உடை அணிந்தால் நான் பெரிய ஆளா ஆயிர முடியுமா? உடையில் இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த ஃபாலோவர்ஸ் ரொம்ப பிடிவாதமா இருக்கிறாங்க. நீங்க வந்துட்டு வடலூர்ல வெள்ளை உடையை மட்டும்தான், இங்கெல்லாம் வெள்ளை தான். ஒன்று சொல்லட்டுமா, நான் எப்போ தெரியுமா வடலூர் இனி கிடையாது, thiruvannamalai தான் என்று நான் திரும்பி வந்தேன். எப்போ தெரியுமா? ஆஹ் ஒருவர், நானே சொல்லிவிடுகிறேன், அந்த கருங்குழியிலே அந்த வள்ளலார் போட்டோவுக்கு பூஜை பண்ணி கொண்டிருக்கிற பூஜாரி அவர் என்ன சொன்னார் என்றால், இங்கெல்லாம் வெள்ளை தான், இந்த காவியெல்லாம் போட்டா இங்க ஒன்றும் கிடையாது, சாப்பாடெல்லாம் கிடைக்காது, வெள்ளை போட்டா தான் இங்க எல்லாம் கிடைக்கும் என்று அவர் சொன்னவுடன் நான் அடுத்த வார்த்தை சொன்னேன், நாளைக்கு நான் thiruvannamalai கிளம்புகிறேன் என்று. அப்போ இது ஒரு மாயையில இருக்கிறோம், நம்ம ஃபாலோ பண்ணும்போது சரியாக ஃபாலோ பண்ணுகிறோமா என்கிற இந்த விஷயத்தையும் உங்கள் யோசனைக்காகத்தான் சொல்கிறேன் நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோ தேவையே இல்லை. எனவே என் மீது கோபம் கொள்ளாதீர்கள். நீங்கள் இதற்கு முன்பு நான் பேசிய ஆஹ் ஜீவகாருண்ய விஷயத்தில் கூட நீங்கள் கோபப்படவே இல்லை என்கிற ஒரு பெருந்தன்மையினால் நான் மறுபடியும் ஒரு சில விஷயங்களை அள்ளிக்கொண்டு வந்திருக்கிறேன். வெள்ளை உடை என்பது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். இன்னொரு விஷயத்துக்கு வருகிறேன்.
வள்ளலார் ஐயாவுடைய பேருரை, அற்புதமான பேருரை, மகா பேருரை. அந்த பேருரை நீங்க படிச்சு பார்த்து எக்கச்சக்கமான பேர் அதை ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. நானும் அதெல்லாம் வாசிச்சு பார்த்துருக்கிறேன், ஆராய்ச்சியை வாசிச்சு பார்த்துருக்கிறேன். பேருரையை ஆயிரம் முறை நான் வாசித்திருக்கிறேன். நான் இன்னொன்னு சொல்றேன், என்கிட்ட நிறைய பேர் வந்து சொல்றாங்க, உனக்கு வள்ளலாரை பத்தி தெரியுமா, வள்ளலாருடைய அருட்பாவெல்லாம் படிச்சிருக்கிறியா? நான் ஒன்று சொல்கிறேன், உங்களை விட ரொம்ப ஆழமாக, நான் ஆணவத்தில் சொல்லவில்லை, ஆனால் உண்மையைத்தான் நான் சொல்கிறேன், ரொம்ப ஆழமாக அருட்பா அனைத்தையுமே, வள்ளலாருடைய பேருரை, வள்ளலாருடைய உரைநடை பகுதி அனைத்தையுமே நான் வாசித்திருக்கிறேன் என்ற ஒரு தகுதியிலே நான் சொல்கிறேன். வள்ளலாருடைய பேருரை அதை நான் ரொம்ப ஆழமா நான் வாசிக்கிறேன். அந்த பேருரையில பல விஷயம் இருக்குது. அதுல ஒரு விஷயம் யாருமே கவனிக்கல. அதுல ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்குது. அது என்ன தெரியுமா? வள்ளலாரைய தன் வாயாலேயே சொல்கிறார் அந்த பேருரையில், நான் ஆன்மீகத்தில் கீழ்நிலையில் இருந்தேன். நான் ஒன்று சொல்லட்டுமா? யாராலும் இந்த வார்த்தையை சொல்ல முடியாது. வள்ளலாரையா சொல்றாரு, நான் ஆன்மீகத்தில் கீழ்நிலையில் இருந்தேன், கொஞ்சம் படிப்படியாக மேல்நிலைக்கு வந்தேன். அந்த பகவான் தான் என்னை மேல்நிலைக்கு கூட்டிக் கொண்டு வந்தார். நான் கீழ்நிலையில் இருக்கும் பொழுதுதான் இந்த சிலை வழிபாடுகள் எல்லாம் செய்து கொண்டிருந்தேன். ஆனால் கீழ்நிலையிலிருந்து நான் மேல்நிலைக்கு வரும் பொழுது நான் எல்லா தெய்வங்களையும் விட்டுவிட்டு அருட்பெருஞ்சோதியை மட்டும் நான் பிடித்து கொண்டேன். அந்த மேல்நிலைக்கு கொண்டு வந்த அந்த பகவானுக்கு நன்றி. இதெல்லாம் பேருரையில சொல்லியிருக்கிறார். தான் கீழ்நிலையில் இருந்ததையும் மேல்நிலைக்கு வந்ததையும் மேல்நிலையில் அருட்பெருஞ்சோதியை அவர் பற்றி கொண்டதையும் அதெல்லாம் சொல்றார். ஆனால் அவர் சொல்கிறார், எப்படி கீழ்நிலையிலிருந்து எப்படி மேல்நிலைக்கு வந்தேன் அப்படிங்கிறதே சொல்றார். அதை யாருமே கவனிக்கல. கவனிச்சிருந்தீங்கன்னா வள்ளலாருடைய ஃபாலோவர்ஸ் அதை தெளிவா என்கிட்ட வந்து சொல்லியிருந்திருப்பீங்க. யாருமே சொல்லல. அதன் வழியாக நான் புரிந்து கொள்கிறேன், நீங்க அதை கவனிக்கல. என்னன்னா அவர் என்ன தெரியுமா சொல்றார்? கீழ்நிலையிலிருந்து நான் எப்படி மேல்நிலைக்கு வந்தேன் என்றால் நான் அனைத்தையும் விட்டு விட்டேன் என்கிறார் வள்ளலார். நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த பேரூரையில போய் படிச்சு பாருங்க. அப்போ என்னன்னா மறுபடியும் துறவுதான் வருகிறது. என்கிட்ட வள்ளலாரை ஃபாலோ பண்ற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஒரு இருபது வயசு தான் இருக்கும், தன்னுடைய ரிலேட்டிவ்ஸோட வந்து உட்கார்ந்துருந்தாங்க. அந்த பொண்ணு என்னை முறைச்சு பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தாங்க. இப்படி ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. ஐயா உங்ககிட்ட பேசணும்னு வந்திருக்கா அந்த பொண்ணு, நிறைய கேள்விகளோடு வந்திருக்கிறா. நான் சொல்லுமா என்கிறேன். அவர் முறைத்து பார்த்து கொண்டே இருக்கிறார், சொல்ல மாட்டேங்கிறா. ரொம்ப நேரம் அவர் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பேசுடி அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு ஆரம்பிச்ச உடனே இப்படி கேட்கறாங்க. அந்த பொண்ணு இருபது வயது பெண், சின்ன பெண், ரொம்ப கோபமாக இருக்கிறார்கள். என்ன கேட்டாங்கன்னா, இதெல்லாம் எதுக்கு, எதுக்கு இந்த மாதிரி ஷீட் போட்டு இப்படி பிளாட்ஃபார்ம்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க, இதெல்லாம் எதுக்கு, யாராவது சொன்னாங்களா, இல்ல இப்படி இருந்தாதான் கடவுளை அடைய முடியுமா, ஆஹ் இப்படி துறவுன்னு எதையும் தொடாம வாழ்க்கையில எதையும் அனுபவிக்காம இருந்துகிட்டா கடவுள் அடைஞ்சிட முடியுமா? இப்படி எல்லாம் வள்ளலார் சொல்லவே இல்லை. அவர் வந்துட்டு எப்படி கரெக்டா வாழ்க்கையை எப்படி இறைவனை அடைய வேண்டும், எப்படி கரெக்டா போகணுன்றதை சொல்லி இருக்கிறார். நாங்கள் அதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று அந்த பெண் சொல்லி இருக்கிறாள். நான் அந்த பெண்ணிடம் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், இந்த சின்ன பெண்ணை போல வள்ளலாரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற எக்கச்சக்கமான பேர் வள்ளலாரை இன்னும் முழுமையாக தெரிந்து கொள்ளாமல், அவர் நுட்பமாக எந்தெந்த மூலையிலெல்லாம் விட்டுட்டு போனாரோ அதையெல்லாம் உள்வாங்கிக் கொள்ளாமல் பேசிக்கொண்டு இன்னும் வள்ளலாராக ஒரு நபர் கூட ஆக முடியாமல் இருக்கிற அந்த பரிதாபத்தினால் நான் சொல்கிறேன், எல்லாவற்றையும் நான் விட்டு விட்டேன், அதனால் தான் நான் மேல்நிலைக்கு சென்று அருட்பெருஞ்சோதி தரிசனத்தை கண்டேன் என்று வள்ளலார் பேருரையில் சொல்லியிருக்கிறார். உண்மையா இல்லையா? நான் சும்மா சொல்லல, நீங்க போய் பாருங்க. அப்போ இந்த இடத்தில் துறவுதான் அவர் பண்ணியிருக்கிறார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க அண்ணன் அப்பா எல்லாத்தையும் பிடிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறார். அவர் எப்பொழுது மனதால் எல்லாவற்றையும் துறவு கொண்டாரோ அவர் அருட்பெருஞ்சோதியை கொண்டு விட்டார். துறவுதாயா, துறவுதாயா ஆன்மீகத்துக்கான ஒரே விடை. இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொரு விஷயம் நான் வரேன். அருட்பெருஞ்சோதி அகவல், ஆஹ் தப்பா எடுத்துக்காதீங்க, நான் அகந்தையில சொல்லல, உங்களை விட சொல்லுக்கு சொல்லாக நான் அதை மிகவும் அலசி ஆராய்ந்திருக்கிறேன். அனைவரும் என்ன சொல்லிக் கொள்கிறோம் என்றால், அருட்பெருஞ்சோதி அகவலிலே பகவான் வள்ளலார் வந்துட்டு சொல்லாத மிகப்பெரிய ரகசியங்களை எல்லாம் சொல்லி இருக்கிறார். அண்டத்தில் இருக்கிற மிக நுட்பமான விஷயங்களை எல்லாம் சொல்லி இருக்கிறார். எத்தனை விதமான அண்டங்கள் இருக்கின்றன, எத்தனை விதமான உலகங்கள் இருக்கின்றன என்று வள்ளலார் ஐயா சொல்லி இருப்பதாக அவர் சொல்லி இருக்கிறார். சொல்லி இருப்பதாக வள்ளலார் ஐயாவுடைய ஃபாலோவர்ஸ் பேசிக்கொள்கிறோம். ஆனால் ஒன்று சொல்கிறேன், அது எல்லாமே ஏற்கனவே சொல்லப்பட்டு விட்டன, புரட்டி பார்க்கவில்லை. ஏற்கனவே நம்முடைய ரிஷிமார்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னும் என்னென்ன உலகம் இருக்குது, எத்தனை அண்டங்கள் இருக்குது, என்னென்ன உலகங்கள் எல்லாம் இருக்குது, எல்லாவற்றையும் ஏற்கனவே கண்டுபிடித்து விட்டார்கள். வள்ளலார் ஐயாவும் கண்டுபிடித்து விட்டார் என்பதை தாழ்மையோடு சொல்லிக்கொண்டு, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அதை நான் உங்ககிட்ட நான் அடுத்த விஷயமாக நான் கேட்கிறேன். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நான்காம் வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் தேதி வள்ளலார் ஐயா அந்த கதவுக்குள்ள போயிட்டு கதவை சாத்திக்கிட்டு அவர் உள்ளே போவதற்கு முன்பு என்ன சொல்லிவிட்டு சென்றார் என்பதையும் வாசலிலே ஒரு பெரிய போர்டுல எழுதி போட்டிருக்கிறாங்க. நான் உள்ள போறேன், அடுத்து ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு நான் வரமாட்டேன், யாரும் எட்டி பார்க்காதீங்க, அப்படி எட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ள வெறும் அறையாகத்தான் காட்சியளிக்கும், என் உருவம் உங்களுக்கு தெரியாது. அதிகாரிகள் யாராவது வந்து கதவை திறன்னு சொன்னா எதுவும் பண்ணாதீங்க, இறைவன் பார்த்து கொள்வார் அப்படின்லாம் சொல்லிட்டு உள்ள போயிருக்கிறார். நான் இன்னும் இரண்டரை கடிகை காலம் கழித்து மீண்டும் இந்த உலகத்துக்கு வருவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு உள்ள போயிட்டார். கதவை பூட்டிட்டார். அதுக்கு இங்க பாருங்க, அவர் சொல்லிட்டு போனது என்னன்னா, நான் ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு உள்ளே இருப்பேன். நல்லா பாருங்க, அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு உள்ள போறார். சரியா? இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், அவர் உள்ளே போன தருணம் வந்துட்டு பூச நட்சத்திரம், அந்த நேரத்துல அவர் உள்ள போயிருக்கிறார். ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், நீங்க எல்லாமே, அதாவது வள்ளலார் ஐயாவுடைய அந்த சிஷ்யர்கள் எல்லாமே மூணு நாள் கழிச்சுதான் கதவை திறந்து பார்த்துருக்கிறாங்க. மூணு நாள் கழிச்சு கதவை திறந்து பார்த்துட்டு தான் வள்ளலார் ஐயா உள்ள இல்லை அப்படிங்கிற விஷயத்துக்கே வர்றாங்க. இப்ப எனக்கு என்ன சந்தேகம்னா, அவர் உள்ள போன உடனே ஜோதி ஆயிட்டாரா, ரெண்டு நாள் கழிச்சு ஆனாரா, மூணாவது நாள் ஆனாரா? ஏன்னா மூணு நாள் கழிச்சு அது தரவு, மூணு நாள் கழிச்சு அவர் உள்ள இல்லை. அப்போ அவ உள்ள போன தருணம் தான் தைப்பூச, அந்த பூசம். நம்ம அவர் பூசம் பூசம்னு கொண்டாடிட்டு இருக்கிறோமே, அது உண்மையா தவறா தெரியலையே, உண்மையிலேயே தெரியல. உண்மையிலேயே இது பூசமா அல்லது ஆயுளிய நட்சத்திரம், அடுத்த நாள் ஆயுளிய நட்சத்திரம், அதுக்கு அடுத்த நாள் மக நட்சத்திரம், தெரியல. எந்த நட்சத்திரத்தில் அவர் உண்மையிலேயே ஜோதியோடு கலந்தார் என்பது நமக்கு உண்மையிலேயே தெரியவில்லை. நாம் திறந்து பார்த்து உறுதி செய்து கொண்ட நாள் வந்து மூன்றாவது நாள் தான். ஆனால் அவர் உள்ளே போன நாள் பூசம், நமக்கு உண்மையிலேயே தெரியவில்லை. அந்த நொடியே அவர் கரைந்து போனார் என்பது நமக்கு தெரியாது என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்து கொண்டு அடுத்த விஷயத்துக்கும் நான் வருகிறேன். கடைசி விஷயமாக தயவு செய்து நான் சொல்கிற எந்த விஷயத்தையும் நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. கடைசி விஷயத்தை சொல்லிக் கொள்கிறேன். வள்ளலார் ஐயா ஜாதி, மதம், வர்ண சாஸ்திரம், ஆஹ் பிரிவுகள், வர்ணாசிரம தத்துவங்கள் இது எதுவுமே இருக்கக்கூடாது. உண்மைதான், எந்த பிரிவினைகளுமே இருக்கக்கூடாது. ஜாதி, சம்பிரதாயம், மதம் எதுவுமே இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு சென்றார். ஆனால் தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். வள்ளலாரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற உங்களுக்குள்ளே எக்கச்சக்கமான பிளவுகள் இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஓ, நீங்க வந்துட்டு மெட்ராஸ்ல இருக்கிற வள்ளலார் ஃபாலோவர்ஸா? நாங்க அந்த மாதிரி கிடையாது. ஓ, நீங்க வந்துட்டு வடலூர்ல இருக்கிற வள்ளலார் ஃபாலோவர்ஸா? ஓ, நாங்க வேற மாதிரி. தப்பா எடுத்துக்காதீங்க, தயவு செஞ்சு வந்துட்டு என் மீது கோபப்படாதீர்கள். அவர் பிளவுகள் இருக்கக்கூடாது என்று சொல்கிறார். எக்கச்சக்கமான பிளவுகள் இருப்பதாக பார்க்கிறேன். இது எல்லாம் தயவு செய்து இதெல்லாம் சரி திருத்தப்பட்டு எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களுமே வந்துட்டு உற்று நோக்கப்பட்டு என் மீது நீங்கள் கோபப்படாமல் சொன்னது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அந்த உண்மையை மட்டும் எடுத்துக்கொண்டு ஆஹ் அப்படியே அடுத்து என்ன மேற்கொள்ள வேண்டுமோ அதை நீங்கள் செய்து கொண்டீர்கள் என்றால் இன்னும் அருட்பெருஞ்சோதி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து அடையும் என்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த உரையை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். வேறு எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியோ வேறு எந்த விதமான திமிரோ அகங்காரமோ இல்லாமல் நான் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோவை பேசவே வேண்டாம் என்று நான் முடிவு செய்தேன். ஆனால் இதன் மூலமாக ஒரு சின்ன மாற்றம், ஒரு சின்ன நல்ல விஷயம் நடக்கும் என்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த இந்த உரையை நான் பதிவு செய்து முடித்திருக்கிறேன். தயவு செய்து நல்ல விஷயமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். ஓம் நம சிவாய நமக. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.